ஓட்டு மாடு எடுக்க போன இடத்த அடித்து கொண்டு வாங்க. 5 நாளாக போயிடுது சவந்தாரத்துக்கு. அதுவும் கத்தி பெரிய இடத்துக்கெல்லாம் அறிவிச்சு தான் நாங்கள் எடுத்துனாங்க. எங்களோட விருப்பத்துக்கு போய் தான் ஹாஸ்பிட்டலில் எடுத்துனாங்க. அதுவும் சொல்ல மாட்டேன்னு இருந்தாங்க.
நாங்கள் இப்போ சித்தாண்டிலாம் நிற்கிறோம். சித்தாண்டி கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் சார்பாக மயூரன் அண்ணன் சார்பாக இருந்தால் அந்த குடும்பங்களை இனங்கண்டு நாங்கள் ஒவ்வொரு குடும்பங்களாக பிரிய எடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த ரீதியில் வந்து அடுத்த குடும்பம் அவங்களோட இடம் பார்ப்போம். கிணறு தண்ணி பாவிக்கிறீங்களா காஜி? இல்லை என்ன? ஆ ஆ ஆ இது அடிக்கிணறு என்ன? நிறுவனம் தான் கட்டி கொடுத்துருக்காங்க. போட் ஒன்று எங்கானல்ல அப்படி என்ன? ஆ ஆ ஆ சரி சரி, பார்ப்போம் ஒருக்கா. பூசணி கொடியெல்லாம் வச்சுருக்கிறீங்க, பூக்குதாகுமே. தண்ணி ஊற்றுனீங்களா அதுக்கு? ஆ சரியா சரியா. குழவி கூட எல்லாம் இருக்கே ஆண்டவனே, அதை நாங்கள் இஞ்சி நாங்கள் கவனிக்கலையே பார்த்தீங்களா? நல்ல ஒரு பெரிய ஒரு குழவி கூட உண்டு. ஒரு கவுளவே பார்ப்போம் என்ன காஜி? அக்காஜி வாங்க. எங்கள் வீட்டாக்களை காணல ஒருத்தரையும். பிள்ளைகள் இந்த அவங்களோட குசினியை பாவை எல்லாம் இருட்டாக கிடக்குது. ஐயையோ, இது என்ன இது? இது என்ன தேத்தனி முட்டியா காஜி? என்ன இது பானை? தேத்தனி என்ன? இன்றைக்கு என்ன இன்றைக்கு சமையலுக்கு கிடக்காக்கும் என்ன? இது லைட் வேலை செய்யுமா காஜி? கொஞ்சம் சூஜை போடுங்க காஜி, இருட்டாக கிடக்குது. அந்த கொச்சிக்காய் வெங்காயம் உருளைக்கிழங்கு கரெக்டெல்லாம் இருக்காங்க என்ன? வெண்டை குறமா இன்றைக்கு பாட்டு இருக்காங்க என்ன? தேங்காய் எல்லாம் ஆண்டவன் இறக்கமாயிரும். ம் சரி. ஆ தேங்காய் 5 இருக்குது தானே, அப்புறம் என்ன மரத்தில் ஆகிக்கிறானே என்ன உங்களோட இல்லானே, அப்புறம் என்ன? ரைட்டா, சரி ரைட் சரி சரி. இது என்ன ஷூ எல்லாம் ஷூவையும் ஸ்கூல் பேக்கையும் பக்கத்தில் வந்து கேட்கிறதோ? ஆடுற வேலை இது. ஆ ஆடுற வேலை இது. இது மோசமான கணவர் என்ன? லைட்டை போடுங்க காஜி, பார்ப்போம் இந்த ஃபோட்டோஸை.
இது அவர் அம்மா தான்?
எங்கடம்மா
உங்களோட அம்மா என்ன காஜி? ஆ ஆ ஆ இது அப்பா.
அப்பா.
ரைட், உங்களோட அப்பா என்ன? இது ரைட், உங்களோட ஆ ஆ அப்பா. சரியா காட்சி, சரி சரியா சரியா காட்சி, சரியா காட்சி. அக்கா வணக்கம்.
வணக்கம்.
சத்தமாக கதைங்க.
வணக்கம்.
அக்காவோட பேர் என்ன?
சந்திரவதனி.
சந்திரவதனி. உங்களோட கணவர் பேர் என்ன? கணவர் எங்க?
நவரத்னம்.
நவரத்னம். எங்கே அவர் கணவர் எங்க?
அவர் மோசம் போயிட்டார்.
மோசம் போயிட்டாரா? மோசம் போய் எவ்வளோ காலம் அக்கா?
மோசம் போய் இந்த 7ஆம் மாதம் 15ஆம் தேதி வந்து 5 வருஷம்.
7ஆம் மாதம் 15ஆம் தேதி வந்தால் 5 வருஷம். 5 வருஷம். எத்தனை பிள்ளைகள் அக்காவுக்கு?
2 பிள்ளைகள்.
2 பேரா? என்ன செய்கிறாங்க 2 பேரும்?
2 பேரும் படிக்கிறாங்க.
படிக்கிறாங்களா? என்ன படிக்கிறாங்க?
அங்கே ஒரு ஆள் ஏஎல் படிக்கிறாவோ, ஒரு ஆள் 7ஆம் ஆண்டு படிக்கிறாவோ.
ஒரு ஆள் ஏஎல் படிக்கிறா, ஒரு ஆள் 7ஆம் ஆண்டு படிக்கிறா. ஏஎல் படிக்கிறவோட பேர் என்ன? 7ஆம் ஆண்டு படிக்கிறவோட பேர் என்ன?
ஒரு ஆளோட பேர் லட்சிகா, மற்றவோட பேர் பௌசாலினி.
லட்சிகா பௌசாமி. அக்காட வாழ்வாதாரம், அக்காட சாப்பாடெல்லாம் என்ன செய்கிற நீங்கள்?
கடும் கைத்தந்தான், கடும் சாப்பாடு கைத்தந்தான்
சாப்பாட்டுக்கு நான் பிடிக்கிறேன்.
கைத்தந்தான்.
நான் சாப்பாடு கஷ்டம் என்ன? காலையில் என்ன சாப்பிட்ட நீங்கள்?
ஒன்றுமே சாப்பிடல.
ஒன்றுமே சாப்பிடலையா? உங்களுக்கு அந்த கியூஆர்கள் அது எல்லாம் இல்லையா உங்களுக்கு?
கீவார் இருந்தது. அவங்க இப்போ காசு தர மாட்டாங்க, இல்லையா வந்துட்டாங்க.
ம். ஒரு அரிசி எல்லாம் கிடைக்கிது? அரிசி எல்லாம் தந்தாங்களா?
ஓ, அரிசி தந்தவங்க 2 தரத்தில் தந்தவங்க அரிசி.
அரிசி 2 இடத்துல தந்தவங்கள என்ன? மற்றது கணவர், கூட கணவர் எப்படி மோசமானவர்னு சொல்லலையே நீங்கள்?
அவங்க ஓட்டு மாடு எடுக்க போன இடத்த அடித்து கொண்டு வாங்க. 5 நாளாக போயிடுச்சு சவந்தாரத்துக்கு. அதுங்க கத்தி தான் பெரிய இடத்துக்கெல்லாம் அறிவிச்சு தான் நாங்கள் எடுத்துனாங்க. எங்களோட விருப்பத்துக்கு போய் தான் ஹாஸ்பிட்டலில் எடுத்துனாங்க. அதுங்க சொல்ல மாட்டேன்னு இருந்தாங்க.
அக்காட கையை ஏன் அக்கா அப்படி இருக்கு? என்ன விளக்கம்?
அது இளம்புள்ள வாதம். இந்த சின்ன இந்த பிள்ளைய வச்சு இளம்புள்ள வாதம் வந்து அதை வச்சு கையும் ஒரு காலு மேலாது போனது,
உங்களுக்கு ஒரு கையும் மேலாது, காலும் மேலாது.
காலு மேலாது
அங்கே இட கையும் இடது பக்கம் காலமும் மேலாது.
கிடக்கா.
இப்போ நடக்கிறதுலாம் சரி, சில கஷ்டம் என்ன?
ஓ ஓ இடையில வச்சு வலிப்பும் மாறுது, வலிப்பும் மாறுது.
வலிப்பு மாறுதோ
இப்போ இருந்தாப்ப தூக்கி எறிஞ்சிட்டுறோம், தூக்கி எறிஞ்சிட்டுறோம்.
இருந்தாப்புல உங்களுக்கு சீனி ப்ரெஷர் எதுவும் இருக்குதா மேலே?
இல்லை இல்லை இல்லை, அது ஒன்றும் இல்லை,
அது ஒன்றும் இல்லை. இருந்தாப்புல வலிப்பு வாரது, வலிப்பு வந்தால் தூக்கி எறிஞ்சு.
தூக்கி எறிஞ்சிடுறோம்.
அடிக்கடி வாரதோ இல்லை
அடிக்கடி வர்றது.
கடைசி எப்போ வந்து உங்களுக்கு அந்த உணவு வருது?
கடைசியாக போன மாதம் வந்தது. இப்போ 2-3 மாதம் வச்சு வரல,
ஓ, மைக்கை பார்த்து பாருங்க. போன மாதம் வந்தது.
வந்தது. ஓ
அப்படி என்ன வேறு உதவிகள் எல்லாம் கிடைக்குதா உங்களுக்கு?
இல்லை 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 இல்லை, ஒன்றும் கிடைக்கல.
அந்த தீவாரத்தை தவிர வேறு உதவிகள் அவர் ஆக்களோ உங்களோட ஆக்களோ வந்து பார்த்து ஏதாவது?
இல்லை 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 இல்லை. எங்களுக்கு எனக்கு அண்ணாக்கள் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் தூரத்தில் இருக்கிறாங்க.
எத்தனை சகோதரங்கள் உங்களுக்கு?
3 பேர்.
3 பேர் இருக்கிறாங்க.
ஓ 3 பேர். ஒரு ஆள் வண்டியில் இருக்கிறாரு, ஒரு ஆள் அந்த அங்கால பக்கம் இருக்கிறாரு, அங்கால பக்கம் இருக்கிறாரு.
மைக்கிலே வச்சுக்காதீங்க.
அவருக்கு சரியான கைட்டம் தான். அவருக்கு 3 புள்ளிகள். அவருக்கு சரியான கைட்டம் தான்.
உங்களோட கணவர் சகோதரங்கள் யாரும் வர்றவங்களா பார்க்குறவங்களா?
இல்லை இல்லை இல்லை, அவங்க ஒரு தரம் மாறலை. அவர் மோசம் போனது பிறகு அவங்க ஒரு தரம் மாறலை.
உங்களோட அம்மா அப்பா?
அப்பாவும் மோசம் போய்த்தாரு, அம்மாவும் மோசம் போய்த்தாவும்.
அப்போ கிட்டத்தட்ட ஆடுற உதவியும் இல்லை.
இல்லை.
அந்த கியூஆர் மட்டும்தான் கிடைச்சிருக்குது, அது மட்டும்தான் உதவி,
ஓ ஓ அதுக்கும் இல்லைன்னு தாங்க. அது தந்து வந்தவங்க இப்போ காசும் இல்லைன்னு தாங்க.
வேற ஒரு உதவியும் இல்லை.
இல்லை இல்லை,
அப்போ அந்த பிள்ளைகள படிப்பு எல்லாம் என்ன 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 செய்கிற ஐடியா என்ன வச்சிருக்கிறீங்க திட்டங்கள்?
ஒன்றுக்கும் ஒன்று செய்கிறதுக்கும் ஒரு உதவியும் இல்லை. இந்த கையேண்டா தானே என்னண்டான்னு செய்யலாம். மரக்கறி வியாபாரம் செஞ்சு அவங்கள படிக்க வைக்கிறதுக்கும் ஒரு உதவியும் இல்லை. ஏலாது இருந்த மாதிரி தூக்கி எறிஞ்சின்றோம்.
இப்போ நீங்கள் ஒரு இந்த பார்க்குற உறவுகள் யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு மரக்கறி கடையில் வச்சு செய்கிறதுக்குரிய ஒரு முன் வந்தால் உங்களுக்கு செய்கிறதுக்கும் கஷ்டம் பண்ணுறீங்களா?
ஓ
அப்போ வீட்டில் இருந்து கொண்டு ஏதாவது சுயதொழிலில் செய்ய இருந்தால் நல்லா பண்ணுறீங்களா?
ஓ
இடியப்பங்கள், புட்டுகள், அப்படியான இதுகள், சாப்பாடுகள்
அப்படி செய்யல அண்ணன்.
அப்படி செய்யல. அப்போ என்ன செய்கிறாங்க? இப்போ சாப்பிட தானே வேணும். இப்போ 2 பிள்ளைகள் படிக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு மரக்கறி கடைச்சி செய்ய இயலாது, வருத்தம் பாரது வந்தால் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக போயிடும் ஒன்று.
கோழி
ரெண்டாவது வந்து இப்போ வீட்லேயும் ஏதாவது செய்யுங்கன்னு சொன்னால் ஒன்று அதுவும் இயலாண்டக்குள்ளே இப்போ
கோழியை கிளியை வந்து சொல்லி சொன்னா அண்ணன் வளர்த்து கிழுத்து எடுக்கலாம், முட்டையை கிட்டையை விற்று என்ன இருந்தாலும் செய்யலாம் அண்ணன்.
அதான் நான் கேட்குறேன். நீங்கள் அது ஒன்றும் செய்யலை ஒன்றும் செய்யலாண்டாக்குள்ளே தான் நான் இப்போ அடுத்தடுத்த கேள்வி கேட்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறேன்.
அது அதை அப்படி இடியப்பம் புட்டு அது இது இருந்தா செய்யலாம் அண்ணன். கை மேலே தொடப்படி என்ன செய்யுது?
அப்படி அப்படி கேட்க வேண்டிய என்னுடைய கடமைம்மா. அதை நீங்கள் என்ன காரணம்னு சொல்லத்தானே வேணும். பார்க்குற உறவுகள் என்னென்னு பார்ப்பாங்க தானே. என்ன அப்போ உங்களுக்கு அந்த இறுக்கமான வேலைகள் வந்து செய்ய இயலாது. இருந்து கொண்டு சின்ன சின்ன வேலைகள் பார்க்கக்கூடிய நிலப்பாடுகள் இயலும். ஏண்டா உங்களுக்கு அந்த அடிக்கடி அந்த சுவிட்ச் வரபடியாக உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் என்ன? இப்போ பிள்ளைகள்லாம் கிளாஸுக்கு பள்ளிக்கூடம் போகிறாங்களா? கிளாஸ் போகிறாங்களா?
ஓ ஓ
எங்கே விட்ற நீங்கள் கிளாஸுக்கெல்லாம்?
கிளாஸுக்கு விடுறல, போகிறல.
கிளாஸுக்கு போகிற இல்லையா?
காசு கட்டணும் வந்து நம்ம போக காட்டுறல.
இல்லைங்களே,
காசு கட்டணும் வந்து நம்ம போக காட்டுறல.
பிள்ளைகளுக்கு காசு கட்டணும் என்ன? ஆ, பிள்ளையோட கதைப்பமா இருக்கா?
ஓ கைப்போ.
வாங்க, ரெண்டாவது மூத்த பிள்ளை யார் நிற்கிறீங்களா? யார்? வாங்கம்மா, நீங்கள் வாங்கம்மா. நீங்கள் இருங்க, நீங்கள் இருங்க. இவிடத்தை நில்லுங்க, இவிடத்தை கதைங்க. உங்கள் பேரை சொல்லுங்க. கொஞ்சம் முன்னுக்கு வாங்க, கொஞ்சம் முன்னுக்கு வாங்க. உங்களோட பேர் என்ன?
என் பேர் பௌஷாலினி.
மைக் கிட்ட வச்சு சத்தமாக்காதீங்க.
பௌஷாலினி.
என்ன பேர்?
பௌஷாலினி.
பௌசான். என்ன படிக்கிறீங்க? சத்தமாக்காதீங்க.
நான் ஏஎல்.
சத்தமாக. என்ன படிக்கிறீங்க?
ஏஎல்.
ஏஎல் படிக்கிறீங்களா? ஏஎல் என்ன பாடம் படிக்கிறீங்க?
ஆர்ட்ஸ்.
ஆர்ட்ஸ். என்ன ஏஎல் என்ன பாடம் படிக்கிறீங்க?
ஆர்ட்ஸ்.
ஆர்ட்ஸ் படிக்கிறீங்களா? என்ன எங்கே போகிறீங்க? டியூஷன் கிளாஸுக்கு போகிறதா, ஸ்கூல் மட்டும் போகிறதா, என்ன விளக்கம்?
ஸ்கூல் மட்டும்தான் போகிறேன், கிளாஸ் போகல.
ம், கிளாஸுக்கு போகிறலையா?
கிளாஸுக்கு போகல, ஸ்கூல் மட்டும்தான். இல்லை, அம்மாகிட்ட கிளாஸுக்கு போக காசு கட்ட இயலாதானே, அதனாடி போகலை. காசு கட்ட வசதி இல்லை, அதனாடி போகலை.
பார்க்குற உறவுகள் ஏதாவது உங்களுக்கு இப்படி படிப்பு விஷயமாக சம்மந்தமான நிலைப்பாடுகள் உங்களுக்கு செய்த உதவி செஞ்சாங்கன்னு சொன்னால் நீங்கள் ஆர்வமாக படிப்பீங்களா? நீங்கள்
ஆமாம்.
கிளாஸுக்கெல்லாம் போவீங்களா?
ஓம், போவோம்.
உங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பேக்குகளில் ஷூ எல்லாம் இருக்குதா?
எனக்கு இல்லை, தங்கச்சிக்கு ஸ்கூலால் கொடுத்ததுக்கு.
தங்கச்சிக்கு இருக்குது. இப்போ உங்களுக்கு இல்லை.
எனக்கு இல்லை.
அப்போ என்ன இல்லை உங்களுக்கு? என்னென்ன சாமான் இல்லைன்னு சொல்லுங்கள். ஒரு கதை வழியை விளங்க சொல்.
ஷூவும் இல்லை, பேக்கும் இல்லை, கொப்பி சாமானும் இல்லை.
எதுவுமே இல்லை.
இல்லை இல்லை. முதல் பாவிச்ச கொப்பி சாமான் இருக்கு. இப்போ ஏழுக்கு புதுசாக வாங்கணும் தானே, இன்னும் வாங்கலை. அதுக்கு
இப்போ நீங்கள் பள்ளிக்கூடம் போனீங்களா? இப்போ கிட்ட இல்லை என்னப்பா இப்போ திங்கக்கிழமை பள்ளிக்கூடம் போகிறேன்னு சொன்னால் அன்றைக்கு எத்தனை தேதி?
இன்னும் போகலை. இப்போ திங்கள்லாம் தான் போவோம்.
5ஆம் மாதம், சாரி 6ஆம் மாதம், 6ஆம் மாதம் 21ஆம் தேதி, 6ஆம் மாதம் 21ஆம் தேதி அப்படின்டா இப்போ திங்கக்கிழமை ஸ்கூல் போக போகிறீங்க.
21 21. 20. ஓம்.
திங்கக்கிழமைன்னு சொன்னால் அன்றைக்கு வெள்ளிக்கிழமை 21ண்டா 24, 24ஆம் தேதி போகணும், ஸ்கூல் போகணும்.
ஓம்.
என்ன திங்கக்கிழமைக்கு 5 6ஆம் மாதம் 24ஆம் தேதி ஸ்கூல் போகணும்.
போகணும்.
அதுக்கு போகணுன்னா பேக்குகள் கொப்பி சாமான் இல்லாமல் இப்படி நீங்கள் போவீங்க?
கிடைச்சிச்சு என்ன போ.
யூனிஃபார்ம் இல்லாமல் இருக்குதா? ஸ்கூலால் கொடுக்குறவங்க தானே.
ஓம், இன்னும் தரலை, பழசு இருக்கு. இன்னும் புது யூனிஃபார்ம் துணி தரலை,
கொஞ்சம் புதுசாக இல்லை, பழசு இருக்குது.
பழசு இருக்கு.
இப்போ பேக், இந்த பேக்கில் இதுகள் இல்லாமல் எப்படி போவீங்க நீங்கள்?
அதான் திங்கக்கிழமை அம்மா எதுவும் செஞ்சு வாங்கி தந்தா வேண்டா போவோம், இல்லாட்டி திங்கக்கிழமை போக மாட்டேன்.
திங்கக்கிழமைக்கு
அம்மா எதுவும் கிடச்சி வாங்கி தந்தா வேண்டாம் கொப்பி எப்படி போவேன், இல்லாட்டி போகல, திங்கக்கிழமை போக மாட்டேன்.
நீங்களும் போக மாட்டீங்க.
இல்லை.
படிக்கணுமென்ற ஆசை இருக்கா?
ஓம் ஓம்.
கெட்டித்தனமாக படிக்க அம்மா அம்மா கஷ்டப்படுறா, அம்மாவோட இதுகளை கண்ணீரை துடைக்கணுமென்றவங்க எண்ணம் இருக்கா உங்களுக்கு?
ஓம் ஓம். அதுக்கு தானே இல்லாட்டி அம்மா அப்பா செத்ததுல இருந்து இல்லாட்டி ஸ்கூல் விட்டு நித்தாட்டி இருப்பாவே. இவ்வளவுக்கு ஓயல் படித்து ஏழுக்கு போக தானே வேணும், படிக்க தானே வேணும். இல்லாட்டி அம்மா இப்போ நித்தாட்டி இருப்பாவே.
இப்போ திங்கக்கிழமைக்கு நீங்கள் 24ஆம் தேதி ஸ்கூலுக்கு போகணும்.
ஓ.
அதுக்கு பேக்கும் இல்லை, கொப்பி சாமான் எதுவுமே இல்லை.
இல்லை இல்லை.
இப்போ இருக்குன்னா இப்போ பழைய இதுதான் இருக்குது.
ஓ, பழைய ஓ ஓயலுக்கு பாவிச்சது.
கோயிலுப்பா வைக்கிறது.
ஓ.
அதை இப்போ கிழிச்சி கொண்டா எடுக்கணும் அப்படியா?
ஓ, அப்படிதான்.
அது ஒருக்கா பார்ப்போமா? எடுத்துகிட்டு வாரீங்களா? நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க கூட. நீங்கள் வாங்க தங்கச்சி, தங்கச்சியால வாங்க, எடுத்து வாங்க, அக்காச்சிட்டு எடுத்து வாங்க. உங்களோட பேர் என்ன?
லக்ஷிகா.
ஆ, காலையில் இருந்து நீங்கள் காலையில் இருந்து, நீங்கள் காலையில் இருந்து தள்ளி வாங்க, விடத்த வாங்க, விடத்த வாங்க, கொஞ்சம் தள்ளி வாங்க, கொஞ்சம் தள்ளி வாங்க. ஆ ஆ இப்போ இருங்க, இப்போ இருங்க, இருங்க, சத்தமாக கதைங்க.
லக்ஷிகா.
பேர் என்ன?
லக்ஷிகா.
லக்ஷிகாவா? கேட்குது இல்லையே, சத்தமாக காய்ச்சி தான் நான் கேட்கும். பார்க்குற உறவுகளுக்கு சத்தமாக என்ன விளங்கணும்.
லக்ஷிகா.
லக்ஷிகா. எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க லக்ஷிகா?
ஏழாம் ஆண்டு.
எத்தனாம் ஆண்டு?
ஏழாம் ஆண்டு.
கேமரா பார்த்துக்காதீங்க, கேமரா பார்த்துக்காதீங்க.
இங்கே பாருங்க, அங்கே பாருங்க,
ஏழாம் ஆண்டு படிக்கிறீங்களா என்ன? ஆ ஆ எந்த ஸ்கூல் போகிறீங்க?
எம்எம்பி ஸ்கூல்.
எம்எம்ஏ ஸ்கூலுக்கா போகிறீங்க? உங்களுக்கு அக்கா சொல்கிறா பேக்குகள் எல்லாம் இருக்காமன்ட்டு, பேக்குகள் ஷூவல் மற்றது கொப்பி சாமான்லாம் இருக்காமன்றாவே. புதுசாக இருக்கா பழசாக இருக்குதா?
புதுசு.
புதுசாக இருக்குதோ? அதை கொஞ்சம் நம்ம பார்ப்போமா? எடுத்துகிட்டு வாங்க, கூட எடுத்துகிட்டு வாங்க பார்ப்போம். இந்த அக்காச்சி கொண்டு வந்துட்டு, அக்காச்சி இவ்வளோ தானே கொப்பி இருக்குது அக்காச்சிட்ட. கொஞ்சம் அக்காச்சி கொஞ்சம் உங்கள்கிட்ட தட்டி காட்டுங்க. இப்போ அந்த பழைய கொப்பியில் தான் இருக்கு என்ன அக்காச்சி? இதை நம்ம இப்போ கிழிச்சி தான் ஸ்டெப்லர் பண்ணி தான் பாவிக்க வேணும் என்ன? கொஞ்சம் ஆறுதலாக காட்டுங்க. இப்படி அவதிப்பட்டால் நான் அப்புறம் பயந்து போயிடுவேன். கொஞ்சம் முன்னுக்கு எடுங்க, முன் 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 பக்கம் என்ன, முன் பக்கம். அப்படித்தான், ரைட்டா. இப்போ எல்லா கோப்பியும் எழுதி தான் வச்சுருக்கேன். இப்போ ஒரு 5-6 சாலில் எழுதுன மாதிரி இருக்கு அப்படியா?
ஆமாம், அப்படி இருக்குதான்.
பேக்கு பேக் ஒன்றும் இல்லை, பேக் இல்லை, மற்ற ஷூ ஒன்றும் இல்லை.
இல்லை, பேக் இல்லை.
இப்போ 5 எத்தனை 3 6 கொப்பி இருக்குது, அவ்வளோதான்.
ஷூ இருந்துச்சு, இப்போ பிஞ்சித்தது.
பார்ப்போம், அதை எடுத்துகிட்டு பாருங்க.
ம்.
அந்த கூடைக்குள்ள இருக்குமா? என்ன வீட்டுக்கு வந்து என்ன வீட்டுக்கு வந்து உதவி செய்யுங்க.
என்ன காட்சி? இல்லை, நான் இந்த உதவி செய்கிற நான் பெரிய அந்த தூரத்துக்கு இல்லை. நான் இப்போ இப்படி அந்த ஆர்டிஎஸ் கூட தான் வந்திருக்கேன். மகேந்திரன் அவர் தான் தலைவர், ஆர்டிஎஸ் தலைவர்.
ஆ
அப்போ அவரோட தான் நான் அறிஞனா. அப்போ அவர் சொன்னார் இப்படி தம்பி என்றையும், அப்போ அது கூட தான் வந்து நான். அப்போ அவர் தான் காட்டி விட்டவர்.
ம்
இப்போ நான் என்னுடைய வேலைமாக இப்போ இப்படியே போயிட்டு பதிவு செய்து ஆர்டிஎஸ் கூட போய் பதிவு செய்து நான் அதை என்னுடைய வீடியோவில் போடுவேன். போட்டால் நீ பார்க்குற உறவுகள் யாராவது கண்டிப்பாக முன் வருவாங்க.
ஆ ஆ
அவங்க முன் வந்து தம்பி இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொன்னால் நாங்கள் அதுக்குரிய மாதிரி தான் செயல்படுவோம். சரிதானேம்மா?
ம் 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 ஆ ஆ
இப்போ என்ன என்னுடைய கையில் எதுவும் இல்லை, எல்லாம் அவர் மேல் உள்ளவர் தான், படைச்சவர் தான்.
நானும் உங்களை மாதிரி ஒரு ஆள் தான். என்னுடைய வாழ்வாதாரம் வந்து நான் ஆட்டோ தான் ஓட்டினேன்.
ஆ.
நானும் ஆட்டோ தான் ஓட்டினேன். மட்டக்களப்பு ஹாஸ்பிட்டலில் பொது பெரிய ஹாஸ்பிட்டல் வந்திருக்கீங்களா?
ஓ. நான் வந்து உங்களை காணலைன்னு.
என்னையே காணல. நான் அங்கே இருந்தால் ஆட்டோ ஓடுறேன். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷமாக ஆட்டோ ஓடுறேன். நான் என்னுடைய வாழ்வாதாரம் ஆட்டோ தொழில் தான். சரிதா? நானும் உங்களை மாதிரி வாழ் தான்.
ஆ.
சரிதானே? சரி, பார்ப்போம். பிள்ளைகிற சுகர் இருக்கா பார்ப்போம். என்ன ஆட்டம் இருக்கா சுகர் பார்ப்போம். பிஞ்சு இருக்குன்னு சொன்ன நீங்கள். ஐயையோ, நல்லா தான் போயிட்டேனே. அது படியா இந்த எடுத்து காட்டுங்க அந்த பிஞ்சு. ஏதோ புல்லாக பிஞ்சிட்டு என்னப்பா என்ன புள்ள? ஐயையோ, அது நீ அது சரி வராது. ஒட்டி கிட்டிலாம் வேலை பார்க்கல. அதுவும் அப்படி தான் கிடக்குது. சரி புள்ள, அந்த வீடியோ நான் பதிவு செய்து போடுறேன்னா காட்டம்மா. அந்த பிள்ளைய கொஞ்சம் பார்ப்போம். உமக்கு கொப்பியெல்லாம் இருக்கு, ஓகே தானே? என்ன? ஆ, உமக்கு ஓகே, உமக்கு இருக்குது, பேக்கெல்லாம் ஓகே. அக்காச்சிக்கு மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு என்ன? சரி சரி, ஓகே ஓகே. நான் அந்த போடுறேன் அந்த வீடியோவை. சரிதானே அக்காச்சி? இந்த வீடியோ நான் என்னுடைய மீட்டிங்காவில் போடுறேன், பதிவு செய்து போடுறேன். பார்க்குற உறவுகள் வந்து முன் வந்தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு வழி ஒன்று கிடைக்கும். பார்க்குற உறவுகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்கள் கொஞ்சம் பகிருங்க. எங்களோட வீடியோ வந்து நீங்கள் கொஞ்சம் பகிருங்க. பகிரும் பட்சத்தில் வந்து கண்டிப்பாக இப்படியான நிலப்பாடோடு இருக்கிற குடும்பங்களுக்கு நாங்கள் சந்திக்கும் போது கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் லேசாக இருக்கும். உங்களோட உதவி இல்லாமல் எங்களுக்கு ஒன்றும் செய்ய இயலாது. நீங்கள் கொஞ்சம் எங்களோட வீடியோவில் கொஞ்சம் பகிருங்க. பகிரும் பட்சத்தில் கண்டிப்பாக எங்களுக்கு இந்த இப்படியான குடும்பங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை வந்து சேரும். சரியான புள்ள? நான் அதை போடுறேன். எல்லாம் அவன் செய்ய. சரியான புள்ள? சந்திப்போமா? சரியா? அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். சரியா?